வரலாறு கண்ட இந்த சிறப்புமிக்க அவையில் உரையாற்றுகின்ற இந்த நேரத்தில்
பதில் சொல்லுங்க. இருங்க, நான் பிறகு பதில் சொல்லும்போது உங்களுக்கு வாய்ப்பு தரேன். நான் வா தரேன்.
அறிவாசான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நெஞ்சம் நிறைந்த கலைஞராகிய மகத்தான நமக்கு அடையாளம் தந்த தலைவர்களை நெஞ்சிலே ஏந்தி
நம்ம ஆளு, நான் பிறகு கொடுத்துறேன்.
தடம் மாறாமல் எப்படிப்பட்ட இழப்பு ஏற்பட்டாலும் கொண்ட கொள்கையில் மாற்றம் அல்லது சமரசம் என்கிற பேச்சுக்கே இடமில்லாமல் கொள்கை வழியில் நம்மை வழி தயார்படுத்தி நம்மை வழி நடத்துகின்ற நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தின் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை தலைவர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும், அமைச்சர் பெருமக்களுக்கும், கொறடா மற்றும் துணைத் தலைவர் அவை உறுப்பினர்கள் மற்றும் பட்டுக்கோட்டை தொகுதி வாக்காளர்களுக்கு என்னுடைய இதயமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மானிய கோரிக்கையிலே நான் உரையாற்றுவதற்கு முன்பு இன்றைக்கு பட்டுக்கோட்டை பகுதியில் நிலவும் ஒரு பதற்றமான சூழ்நிலை குறித்தும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க கோரியும் அரசின் கவனத்திற்கு அதை நான் கொண்டு வர விரும்புகிறேன். பட்டுக்கோட்டை நகரில் மூன்றில் ஒரு பங்கு உள்ளது மகாராஷ்டிர சமுத்திரம் என்கிற வருவாய் கிராமம். இது பட்டுக்கோட்டை நகர வார்டுகளில் சுமார் ஆறு வார்டுகளை உள்ளடக்கியது. இந்த பகுதி சுமார் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தொம்போது ஏக்கர் நிலப்பரப்பு பரப்பு கொண்டது. இதில் சுமார் ஒன்பதனாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்க குடும்பங்கள் வசிக்கின்றனர். இந்த பகுதி முழுமைக்கும் மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்த மறைந்த நாகோஜி ராமச்சந்திர காட்கே ராவ் என்பவரின் வளர்ப்பு மகன் திரு ஆனந்தகுமார் என்பவர் உரிமை கொண்டாடுகிறார். இவர் தஞ்சை ஆண்ட மன்னர் பரம்பரையின் வாரிசு என்று கூறிக்கொண்டு மாது ஸ்ரீ அக்குபாய் அம்மணி சத்திரத்திற்கு சொந்தமான இந்த சொத்துக்கள் தனக்கு பாத்தியப்பட்டது என்று சொல்லிக் கொள்ளுகிறார். அந்த சொத்துக்கள் பொறுத்து தற்போது வசிப்பவர்கள் யாரையும் வழக்கில் சேர்க்காமல் இறந்து போனவர்களையும் ஊரை விட்டு வெளியேறுபவர்களையும் வழக்கில் சேர்த்து ஒருதலை பட்சமான தீர்ப்பை பெற்று குடியிருப்பவர்களை வெளியேற்ற முயற்சிக்கிறார். வசிப்பவர்கள் அனைவரும் வில்லங்கமில்லா சான்றிதழ் பெற்று முறையான பட்டாக்களை பெற்று முறையாக அரசுக்கு வரி செலுத்தி வருகிறார்கள். எனவே இது குறித்து முதல்வர் கவனத்திற்கும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவருடைய கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இது குறித்த அறிக்கையை அரசுக்கு அனுப்பியுள்ளார். எனவே அரசு இந்த பிரச்சனையில் தலையிட்டு இதில் வசிப்பவர்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகளில் துணை நிற்பதோடு உரிய பாதுகாப்பு வழங்க கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு அவையில் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இரண்டு மானிய கோரிக்கைகளும் மக்களோடு மிகுந்த தொடர்பு கொண்ட முக்கிய துறைகளாகும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று மணிமேகலையும், பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று வள்ளுவரும், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இது ஜகத்தினை அழித்துவிடும் என்று பாரதியும் உணவின் முக்கியத்துவம் பற்றி கூறினார்கள். இப்படி சிறப்பு வாய்ந்த உணவுத்துறையில் உணவுத்துறையால் தான் இந்தியாவில் முதன் முதலில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் என்கிற நிறுவனத்தை உருவாக்கி தமிழகத்திற்கு இருக்கக்கூடிய குடும்பங்களை கணக்கெடுத்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குடும்ப அட்டை வழங்கி அனைத்து தரப்பட்ட மக்களும் பசியால் பட்டினியால் வாடக்கூடாது என அரிசி உள்ளிட்ட அனைத்து உணவுப் பொருட்களும் தரமாகவும் முறையாகவும் அனைவருக்கும் வழங்கியவர்தான் நம் நெஞ்சறிந்த தலைவர் கலைஞர் அவர்கள். மேலும் விவசாயி உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அறிவித்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை உருவாக்கி தந்தவர்தான் நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள். இதன் மூலம் விவசாயிகளுக்கு நியாயமான விலையும் விலை உத்தரவாதமும் கிடைத்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள்வை பொழி என்றார் வள்ளுவர். வரி வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும், ஆகவே பொருள் உடையவருக்கு அதை சேமித்து வைக்கக்கூடிய இடமாகும் என்று வள்ளுவரின் கூற்றுக்கு ஒப்பத்தான் குறளோவியம் தந்த கலைஞர் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் மூலம் நெல்லை கொள்முதல் செய்து அதை ஏழை எளியவர்களுக்கு வழங்கி பட்டினியால் வாடுபவர்கள் தமிழகத்தில் இல்லை என்ற நிலையை உருவாக்கினார். மேலும் கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிட்டவாறு தமிழகத்தில் மொத்தம் எழுநூற்றி முப்பத்தி ஒரு நேரடி கொள்முதல் நிலையங்கள் நிரந்தர நெல் கொள்முதல் நிலையங்களாக உள்ளன என்ற உணவுத்துறை அமைச்சரின் அறிவிப்புக்கு டெல்டா மாவட்ட மக்களின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது நிரந்தர நெல் கொதுமுல் கொள்முதல் நிலையங்கள் கட்டப்படும் என்ற அறிவிப்பும் எதிர்காலத்தில் இயற்கை சீற்றங்களிலிருந்து விவசாயி விளைவித்த நெல்லை முழுமையாக பாதுகாக்க முடியும் என்பதும் வரவேற்கத்தக்க முடிவாகும். மேலும் விவசாயியிடமிருந்து சரியான அமைக்கப்படும் என்ற அறிவிப்பும் சோதனை முறையில் முதன் முதலாக அந்த டிபிசி தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் பஞ்சநதி கோட்டை என்ற ஊராட்சியில் கடந்த இருபத்தொம்போது மூணு இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சரால் திறக்கப்பட்டதற்கு மாவட்ட விவசாயிகளின் சார்பில் அரசுக்கும் முதலமைச்சருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட இந்த மெகா டிபிசி மையங்களை எதிர்காலத்தில் தஞ்சை மாவட்டத்தில் அதிகமாக திறப்பதற்கு அமைச்சர் ஆவண செய்திட வேண்டும் என இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அடுத்து மிக முக்கிய துறையான கூட்டுறவு மானிய கோரிக்கையில் உரையாற்றுகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக அறிவித்து கூட்டுறவு அமைப்புகளின் முக்கியத்துவத்தை உலகறிய செய்துள்ளது. எனவே இந்த நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கும் என்னுடைய இதய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கூட்டுறவு சங்கங்களின் சங் சட்டம் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு இயற்றப்பட்டவுடன் நாட்டில் முதல் கூட்டுறவு சங்கம் தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திரூரில் தொடங்கப்பட்டது என்றும், அதைத் தொடர்ந்து பல்வேறு நோக்கங்கள் கொண்ட கூட்டுறவு சங்கங்கள் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது என்பதையும் நம்மால் அறிய முடிகிறது. கூட்டுறவே நாட்டுறவு என்பதற்கேற்ப தமிழ்நாட்டில் உள்ள கூட்டுறவு நிறுவனங்கள் கீழ்கண்ட பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. கூட்டுறவு கடன் சங்கங்கள், வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கங்கள், நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள், சிறப்பு நோக்க கூட்டுறவு சங்கங்கள், தமிழ்நாடு ஒன்றியம் மூலம் நடத்தப்படும் உறுப்பினர் கல்வி, பணியாளர் பயிற்சி, பொது விழிப்புணர்வு மற்றும் கல்வி நிறுவனங்கள். இந்த கூட்டுறவு நிறுவனங்களின் சேவைகள் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடையும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மத்திய கூட்டுறவு வங்கிகள் அணை இணைப்புச் சங்கங்களாக கடந்த ஆண்டு நட்டத்தில் செயல்பட்டு வந்த சுமார் ரெண்டாயிரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களில் நம்முடைய துறை எடுத்த நடவடிக்கையின் விளைவாக அந்த ரெண்டாயிரத்திலிருந்து ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி ஐம்பதாக இன்றைக்கு அந்த கூட்டுறவு சங்கங்களுடைய கடன் சுமை குறைந்துள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்காக அமைச்சர் அவர்களுக்கு அரசுக்கும் என்னுடைய இதயமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிதியாண்டு இறுதிக்குள் அனைத்து கூட்டுறவு சங்க தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களும் லாபம் ஈட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடும் என்பதை நம்முடைய கொள்கை குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய இதயமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று மேலும் ஒரு நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்திற்கு மேலும் ஒரு செய்தியை கொண்டு வர விரும்புகிறேன். பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பட்டுக்கோட்டை நகராட்சியில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றிய ஒன்றியத்தின் சார்பில் பட்டுக்கோட்டை கூட்டுறவு தொழிற்பயிற்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்பயிற்சி நிலையத்தில் என்சிவிடி அங்கீகாரத்துடன் கூடிய நான்கு தொழிற்பிரிவுகள் நடைபெற்று வருகிறது. மேலும் புதிதாக ஒன்று ஃபிட்டர், ரெண்டு வெல்டர், மூன்று மோட்டார் மெக்கானிக்கல், நான்கு ஏசி மெக்கானிக் ஆகிய நான்கு தொழில் பிரிவு பாடங்கள் துவங்குவதற்கு அறுபது சதவீத ஆய்வுக்கூட உபகரணங்கள் மற்றும் தளவாடங்கள் கொள்முதல் செய்யப்பட்டு தற்போது அறையிலே வைக்கப்பட்டுள்ளது. அது அது தற்போது பயன்பாட்டில் இல்லாத நிலையில் இருக்கதா இருப்பதால் மீதம் உள்ள அந்த நாற்பது சதவீத ஒரு நிமிடம் நாற்பது விழுக்காடு உபகரணங்கள் மற்றும் தளவாடங்கள் கொள்முதல் செய்யப்பட்டு பயிற்சி துவங்குவதற்கு இந்த நாறு நான்கு பிரிவுகளையும் தொடங்குவதற்கு அரசு முன்வர வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு நிமிஷத்துல பிடிக்க.
மேலும் இந்த தொழிற்பயிற்சி இருக்கக்கூடிய இடம் என்பது சுமார் ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடம். கடந்த நம்முடைய ஆட்சியில் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூரில் கூட்டுறவுத்துறையின் சார்பில் ஒரு அரசின் சார்பில் ஒரு கலைக்கல்லூரி தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதே போன்று போதுமான இடம் நம்முடைய கூட்டுறவுத்துறைக்கு இருக்கின்ற காரணத்தாலே தற்போது பட்டுக்கோட்டை தொகுதியில் அரசு கல்லூரிகள் இல்லை என்பதை கருத்திலே கொண்டு எதிர்காலத்தில் அங்கு அரசின் சார்பில் ஒரு பெண்கள் கலைக்கல்லூரி தொடங்குவதற்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பட்டுக்கோட்டை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். எனவே ஒரு புது முயற்சியாக எங்களுக்கும் அந்த வாய்ப்பை தர வேண்டும் என கேட்டு என்னுடைய தொகுதியின் சார்பில் இருக்கக்கூடிய கோரிக்கைகளை நான் தருகிறேன். நான் உரையாற்றியதாக அதை பதிவு சொல்லுமாறு கேட்டு வாய்ப்பு தந்த தங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.